இரட்டை இடம் போடுவதை தவிர்க்க வேண்டும் அதாவது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மதுவிலக்கு ஆட்சியில் அப்புறம் அரசாங்க பேர்ல அது நடத்துற பார பக்கம் நடக்கும் இங்க கட்சி நிர்வாகிகளும் கலத்தரங்கத்தை ரெட்ட ரெட்டவேஷம் ஏன் போட்டுக்கிட்டு இருக்கீங்க பொதுமக்களும் பல்வேறு எதிர்கட்சிகளும் பூரணமா மது விளக்க கொண்டு வாங்கன்னு கேட்கும்போது அரியணைகளை உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நீங்க சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா அவங்களோட உயிர் பெயரும் இந்த மதுரைகள் இறந்து போடுவாங்க அவங்களை காப்பாற்ற முடியாது அவங்களுக்காக இந்த அரசாங்கமே இந்த மது மதான கடைகளை திறந்து வச்சிருக்கோங்கிற ஒரு பொய்யான போலியான அறிக்கையை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க மருத்துவமனைகள் எந்த நேரமும் அவங்களை காப்பாற்றுறதுக்கு தயாரா இருக்கு இன்னைக்கு ஊருக்கு நீங்க மதுக்கடைகளை

கல்லுக்கரையை திறப்போம் சுதேசியத்தை காத்திடுவோம் என்று கூறி ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த மாபெரும் அறவழி ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள பல்வேறு அரசியல் கட்சியின் சார்பாக வந்துள்ள சகோதர சகோதரிகளுக்கும் பல்வேறு அமைப்புகள் மற்றும் பல்வேறு இயக்கங்களின் தலைவர்கள் அனைவர்களுக்குமே இந்த நேரத்தில் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறிக்கொள்கிறேன் யாரோ கள்ளச்சாரயத்தை குடிக்காங்க ஏதோ குடும்பம் நடுத்தரவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு நமக்கு என்ன நமக்கு வேற வேலை இருக்கு அதை பார்ப்போமே என்ற எண்ணம் இல்லாம வழிமுறைகளின் காவலராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணாச்சி முத்துகுமார் அவர்களின் வழி இறக்கக்கூடிய அண்ணன் அருண்குமார் அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறணும் தமிழக அரசு முதல்ல இடம் போடுவதை தவிர்க்க வேண்டும் அதாவது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி போரண மதுவிலக்கு அப்படின்னு சொல்றதும் ஆட்சியில் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அரசாங்கிற அது நடக்கிற பார ஒருபோக்கம் நடக்கும் எங்க கட்சி நிர்வாகிகளும் கலத்தரங்கத்தை ரெட்ட ரெட்டவேசம் ஏன் போட்டுக்கிட்டு இருக்கீங்க பொதுமக்களும் பல்வேறு எதிர்கட்சிகளும் பூரணமா நல விளக்க கொண்டு வாங்கன்னு கேட்கும்போது அரியணையில உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நீங்க சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா அவங்களோட உயிர் உயிரும் இந்த மதுப்பிரியர்கள் இறந்து போயிடுவாங்க அவங்கள காப்பாற்ற முடியாது அவங்களுக்காக தான் இந்த அரசாங்கமே இந்த மது மதுபான கடைகளை திறந்து வச்சிருக்கோங்க ஒரு பொய்யான போலியான அறிக்கையை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க விஞ்ஞானம் எவ்வளவோ வளர்ந்துகிட்டு இருக்கு எவ்வளவோ மருத்துவ வசதிகள் இருந்துகிட்டு இருக்கு எந்த கோமுட்ட சொன்னா குடியார போய் உடனே செத்துமிடுவோம் சொல்லி மருத்துவமனைகள் எந்த நேரமும் அவங்கள காப்பாற்றுறதுக்கு தயாரா இருக்கு இன்னைக்கு ஊருங்க நீங்க மது கிடைக்கல எந்த மது பிரியாரி செத்து போறாங்க நாங்க பாக்குறோம் அவங்களுக்கு சிறப்பு மருத்துவ சிகிச்சை அளிக்கிறதுக்கு எவோ படித்த மருத்துவர்கள் தயாரா இருக்காங்க சும்மா மக்களை ஏமாற்றிக்கிட்டு சும்மா ஒரு பொய்யான காரணத்தை திமுக அரசாங்கம் சொல்லக்கூடாதுங்கிறத இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன் அதே நேரத்தில் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தி ஒன்பது பேர் உயிரின இருக்காங்க இந்த உயிர வந்தவங்க யாரும் பல கோடீஸ்வரர்களோ அல்லது ஒரு பல மைத்து மில்லினர்களோட குடும்பத்தில் பிறந்தவங்க கிடையாது கூலி தொழிலாளிகள் அன்றாட ஏதோ ஒரு விவசாயம் பார்த்தோ அல்லது ஏதோ ஒரு கூலி வேலைக்கு போயோ தொழில் செய்யக்கூடிய ஒரு அப்பாதிகள் அரசாங்க மதுபான ஆடைகள்ல அரசாங்கம் சார்பாக விற்கக்கூடிய அந்த மதுபானத்தை குடிச்சிட்டு உயிரிழந்தவங்க தான் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மதுபான விலை அதிகமா இருக்கு சரி அதை அதை வாங்கி குடிக்கிறது கூட வழியில்லா குடிச்சு இருந்தவங்க அந்த அப்பாதிகள் நாங்க காலங்காலமா கல்லுக்கரைகளை நாங்க கல்லுக்கரைகளை இருக்கிறோம் கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்கிறோம் இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்குமே கல்லுக்கரைகளை திறக்க சொல்லி பல ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஆனா எந்த ஒரு அரசாங்கமும் செய்தி சாய்க்க மாட்டேங்கிறாங்க காரணம் இருக்கக்கூடியவங்களோட மதுபான ஆலைகள் ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களோட அமைச்சர் பெருமக்களா இருக்கட்டும் பாராளுமன்ற உறுப்பினர்களா இருக்கட்டும் அவங்க நடத்தக்கூடிய சாராய ஆலைகளோட வியாபாரம் குறைஞ்சிருங்கிற ஒரே நோக்கத்துக்காக மதுபான கடைகளை தமிழக அரசு மூட மறுக்கிறீங்க இந்த மதுபானைகளை மதுபான ஆலைகளாலையும் இந்த மதுபானத்தை குடிக்கிறதுனாலையும் அப்பாவி தமிழ் மக்கள் இறந்துகிட்டு இருக்காங்க அண்டை மாநிலமா இருக்கக்கூடிய ஆந்திராவா இருக்கட்டும் பாண்டிச்சேரியா இருக்கட்டும் கேரளாவா இருக்கட்டும் கர்நாடகாவா இருக்கட்டும் அனைத்து மாநிலங்கள்லையும் கள்ளுக்கரைய திறந்து வச்சு கல்ல குறிச்சு யாராச்சும் இறந்து போயிருக்காங்கன்னு சொல்லி ஏதாச்சும் வரலாறு இருக்குங்களா இல்ல பனை மரத்தில் இருந்து வேரிலிருந்து உச்சவருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து பனை மரத்தோட பாகங்களுமே பயன்பெறக்கூடியதுதான் மனிதர்களுக்கு அப்படி இருக்கக்கூடிய இருந்து அந்த இயற்கை வரக்கூடிய அந்த கல்லை விற்கிறதற்கு அரசாங்கம் தடை பண்ணிக்கிட்டு இருக்கு செய்து தமிழக அரசாங்கம் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக கல்லுக்கதிகளை தோற்க உத்தரவிட வேண்டும் பூரா வலுவிளக்கை தமிழக அரசு நிலைநிலையில் கொண்டு வர வேண்டும் அரசோட மனித கடைகளை ஊறிவிட வேண்டும் அதுபோல தங்களின் அமைச்சர் பெருமக்கள் நடத்தக்கூடிய சாய ஆலைகளை உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் இல்லை என்றால் நாளைக்கு விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு இன்னும் நேரம் இருக்கு நாளை காலையில் தான் ஓட்டு போடுறதுக்கு மக்கள்லாம் இருக்காங்க தமிழக மக்கள் அதுவும் குறிப்பா விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்கள் தயம் செய்து கொஞ்சம் சிந்திச்சு வாக்கலீங்க பொதுவா இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சி தான் தெரிவிப்பாங்க பணபலம் அதிகமா இருக்கும் பணத்தை கொடுத்தா வாக்கை விலைக்கு வாங்கியர்களா அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும் அதனால எதிர்கட்சிகள் கூட போட்டி போடாம விலகி இருக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டி வாக்காளர்கள் இந்த கள்ளப்பாராய சாவிடால உயிரிழந்த அந்த அறுபத்தொன்பது பேரோட குடும்பத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்து இந்த சாராயத்தினால மதுவான ஆலைகள்னால தமிழக மக்கள் பாதிக்கப்படக்கூடிய இந்த எல்லாம் நினைச்சு பார்த்து தமிழக மாண்பு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் இந்த தமிழ்நாடு வெளி வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாகவும் இங்கு குழுவி இருக்கக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்ட சார்பாகவும் கேட்டுக் கொள்வது என்னவென்றால் உடனடியாக அரசு கடைகளை மூட வேண்டும் கல் கடைகளை திறந்திர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த அண்ணன் அருண்குமார் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்